எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் தர்ம சிவராமு அவர்களுடைய நூல்கள் ஒரு சிலதை வந்து இம்பார்ட்டண்டான இருக்கிறத மட்டும் உங்களுக்கு நான் ஷார்ட்கட்டில் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா லங்காபுரி ராஜாவும் அங்குலிமாலாவும் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலுக்கடியில் போகிறதுக்காக வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. கடலுக்கடியில் போய் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வசிக்கிற நட்சத்திரவாசிகளை வந்து சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக லங்காபுரி ராஜாவும் அடுத்து பார்த்தீங்கன்னா அங்குலிமாலா ரெண்டு பேருமே வந்து கடலுக்கடியில் போகிறாங்க. அவங்க வந்து டைரெக்டாக கடலுக்கடியில் போகல, ஒரு கண்ணாடி குடுவிக்குள்ளே இருந்து, அதாவது கண்ணாடிக்குள்ளே இருந்து தான் ஒரு கண்ணாடி குடுவை மாதிரி இருக்குது. அந்த கண்ணாடிக்குள்ளே இருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கடலுக்கடியில் போகிறாங்க. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாறை இடுக்குகளில் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரவாசிகள் வந்து வசிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப வந்து அவங்களுடைய அவங்க வசிக்கிற இடம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பிரமிள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரமிளுடைய படைப்புகள் வந்து பிரம்மனுடைய படைப்புகள் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே பாறை இடுக்குகளில் இருக்கிறாங்க. அங்கே அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கடலுக்கடியில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயமாக வந்து வெயிலும் நிழலும் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கடலுக்கடியிலேருந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில நூல்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். நூல்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு, அதாவது ரங்காபுரி ராஜாவும் அங்குலிமாலாவும் அந்த கண்ணாடி உள்ளே இருந்து போய் கடலுக்கடியில் போகிறாங்க. கடலுக்கடியிலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா கைப்பிடி அளவு கடல் கடல் மண்ணை வந்து எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கைப்பிடி அளவு கடல் மண்ணை எடுத்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மேல் நோக்கி பயணம் வராங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க கடலுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா கண்ணாடிக்குள்ளே இருந்து தான் போகிறாங்க. அதனால கண்ணாடி உள்ளிருந்து அவங்க வந்து கடலுக்குள்ளே போயிட்டு கைப்பிடி அளவு க மண்ணை எடுத்துட்டு மேல் நோக்கி பயணம் செஞ்சு வராங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரம்மிலுடைய கவிதைகள், அதாவது அந்த கடலுக்கடியில் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரவாசிகளுடைய வசிக்கிற இடம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னா பிரமிள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து விடிவு அப்படிங்கிற ஒரு ஒரு படைப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா லங்காபுரி ராஜா பிரமிள் படைப்புகள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லங்காபுரி ராஜா அங்குலிமாலா ரெண்டு பேரும் தான் வந்து கடலுக்கடியில் போகிறாங்க. அந்த பாறை சந்தில் இருக்கிற நட்சத்திரவாசிகள் வசிக்கிற இடம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெயிலும் நிழலுமா இருக்குது. அங்கேருந்து ஒரு கைப்பிடி அளவு கடல் அப்படிங்கிற மாதிரி ஒரு கைப்பிடி அளவு கடல்லேருந்து ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஓரளவுக்கு வந்துட்டு அவருடைய நூல்கள் எல்லாமே ஷார்ட்கட்டில் சொல்லியிருக்கேன். திரும்ப நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து ஞாபகப்படுத்தி பாருங்கள். அதாவது லங்காபுரி ராஜாவும் யார் வந்து கடற்கடியில் போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்குலிமாலா ரெண்டு பேரும் கடலுக்கடியில் போகிறாங்க. அவங்க வந்து டைரெக்டாக கடலில் குதிக்கிறாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. அவங்க கண்ணாடி குடுவியிலேருந்து கடலுக்குள்ளே இறங்கி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பாறை பாறை இடுக்குகளில் வந்து நட்சத்திரவாசிகள் வந்து வசிக்கிறாங்க. அவங்களோட இடம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. பிரமிள் படைப்புகள், பிரம்மனுடைய படைப்புகளை ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிரமிள் படைப்புகள், பிரமிள் கவிதைகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து விடிவு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம விடி விடிவு அப்படின்னா விடிவு அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. அங்கே பார்த்தீங்கன்னா நிழலும் இருக்கும் வெயிலும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வெயிலும் நிழலும், இது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு. வெயிலும் நிழலும் அப்படிங்கிறது அந்த கடலுக்கடியில் பார்த்தீங்கன்னா நட்சத்திரவாசிகள் வசிக்கிற இடம் வெயிலும் வெயிலாகவும் நிழலாகவும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா கடலுக்குள்ளேருந்து மேல் நோக்கி ஒரு பயணம், கடலுக்குள்ளே போயிட்டாங்க. ஒரு கைப்பிடி அளவு கடலில் வந்து ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, மேல் நோக்கி பயணம் வராங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய ஷார்ட்கட். இந்த ஷார்ட்கட் புரிஞ்சதுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thank you.